Music. அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
வார் சீக்வன்ஸ்ல ஓடி வருவாங்க ஃபாஸ்ட்டாக.
ஆமா, ஆமா.
அப்போ வந்து <clears throat> fever இருந்துச்சு அவருக்கு.
ஓ!
ஸோ சார் ஃபாஸ்ட்டாக ஓடி வந்தார். ஓடி வந்து கிராம்ப் பிடிச்சிருச்சு.
ஓ! ஓகே.
அவர் ஃபீவர் வேறு, வெறியாக ஓடி வருவார் அப்படியே.
ஆ. ஓ!
அது அப்புறமா சரி ஓகே நெக்ஸ்ட் ஷாட் பார்த்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து வாங்க அப்படின்னா திருப்பி நின்றுட்டு ஆக்ஷன் சொன்னால் அந்த கேர்ஃபுல்லு பார்த்து ஓடு அதெல்லாம் இல்லை, வேறு வேறு இது சேஞ்ச் ஆகிடுவாங்க அவங்க.
அதெல்லாம் இருக்காது.
அந்த கேரக்டராக சேஞ்ச் ஆகி அப்படி ஓடி வருவாங்க.
புரியுது, புரியுது. தென் இதுக்கு இடையில நிறைய உயிர் பலிகள் அப்படிங்கிற மாரிலாம் வந்து நியூஸ் வந்துட்டு இருந்தது இல்லையா?
அதெல்லாம் ஒரு ரூமர் தான்.
ஆ.
ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க, அவங்க இறந்துட்டாங்கன்னா அந்த கம்பெனியை போய் நீங்கள் சொல்வீங்களா?
ஆ. ப்ளேம் பண்ண முடியாது இல்லையா?
இந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணதுனால தான் அவர் இறந்துட்டாருன்னு சொல்ல முடியுமா?
ம். எஸ்.
அதை வந்து காந்தாரில் ஒர்க் பண்ணார், நடித்தார், அது வந்து பழி வாங்கிடுச்சு.
ஓகே.
சூரியனை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் எல்லாமே அவரை வந்து ஒரு காமெடி ஆக்டராக தான் பார்த்துருந்தாங்க. கருடனில் வந்து அவர் டோட்டலாகவே ஃபுல்லாக சேஞ்சாக இருக்கார்.
ம்.
இதில் கண்டிப்பாக அவர் வந்து ஹீரோவாக மாற்றணும்.
ம். ம்.
ஸோ அதுக்கான ஒரு டாஸ்க் இருக்குது. அதில் வந்து நம்ம எப்படி கொடுக்க போகிறோன்ற ஒரு டாஸ்க். ஸோ சூரியனுக்கு வந்து ரிஹர்சல் கொடுத்தோம். அவரும் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணார். மனுஷன் வந்து சாதாரணம் இல்லை. மாஸ்டர் நான் இதான் ஃபஸ்ட்டு படம் ஆக்ஷன் பண்ணுறேன், நான் ரெடி, நீங்கள் என்ன பண்ண சொன்னால் நான் பண்ணுறேன், எல்லாத்துக்குமே நான் ரெடி. செங்கல் சூளையில் பண்ணும்போது ஒரு ஆள் தள்ளிட்டே போய் இடிச்சிட்டே போவார்.
My God.
So அப்போ அந்த கல் அந்த கொம்பெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் கீழே விழுந்து காலில் இருக்க ஸ்கின் வந்து அடியில் பீல் ஆயிடுச்சு, ஃபுல்லாக ஒரே ரத்தம்.
ம். பீஸ். ம். ம். ஓ!
அது முடிச்சுட்டு கால் ரத்தம் வருது, நாங்கள் அதை பார்க்குறோம். அவர் வந்து ஷார்ட் ஓகேவா, ஷார்ட் ஓகேவா, ஒன் மோர் போகணுமா அப்படின்னு. ஆனால் காலில் பிளட் வர மாதிரி இருக்குது. இல்லை இல்லை மாஸ்டர் அது சின்னதாக தான் இருந்து. பார்த்தா அடியில் பீல் ஆயிடுச்சு அப்படியே ஃபுல்லாக.
Karthi சார் படம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க.
அவர் பண்ணாத ஆக்ஷன் கிடையாது, நிறைய நிறைய ஸ்டைல் பண்ணிட்டாரு.
ஆமா. ம். ஓகே. இதுவும் ஆக்ஷனுக்கு முக்கியத்துவம் குடுக்குற படமா தான் இருக்கும்.
கண்டிப்பாக Karthi சார் படத்தில் ஆக்ஷன் இல்லாமல் இருக்குமா?
இல்லாம இருக்குமா? கரெக்ட்டு தான்.
யா,
ம். எந்த மாதிரியான வொர்க் அவுட் வந்து அங்க அவரு
அவர் ஃபுல் அண்ட் ஃபுல் கலரி தான் ப்ராக்டிஸ் பண்ணுவார்.
அப்படியா?
நானுமே கூட சேர்ந்து கொஞ்சம் பண்ணேன் கலரி, நானும் கொஞ்சம் கற்றுக்கிட்டு இருந்தேன் அவர் கூட சேர்ந்து.
ம். ஆ.
தென் அதுக்கப்புறம் ஜிம் ஒர்க் அவுட் பண்ணுவார், நிறைய வந்து புஷ்அப்ஸு, ஸோ அந்த மாதிரி நிறைய ஒர்க் அவுட்ஸ் பண்ணுவார்.
ஆ. ஓகே.
தென் கலரி டெய்லி கலரி ப்ராக்டிஸ் பண்ணுவார், மிஸ் பண்ணவே மாட்டார்.
ஓ! ஓகே.
டெய்லி கலரி ப்ராக்டிஸ்.
கலடி மாஸ்டரும் அங்க இருப்பாங்க.
கலரி மாஸ்டரும் அதில் ஆக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ ஆமாம் ஆமாம் ஆமாம், அவருமே ஒரு பாட்டு.
அப்படியா? Okay, fine.
நிறைய பேர் வந்து ஐ மீன் கேரளாலேருந்து, தெலுங்குலேருந்து, தமிழ்லேருந்து, கர்நாடகாலேருந்து எல்லாமே நிறைய ஊர்லேருந்து அவங்க வந்து அவ்வளோ ஆடிஷன் வச்சு கிட்டத்தட்ட 35,000 அவ்வளோ பேர் வந்து ஆடிஷன் அட்டன் பண்ணி அதுலேருந்து செலக்ட் பண்ணி ஃபில்டர் ஆகி செலக்ட் பண்ணி வச்சுருந்தாங்க அந்த டீம்.
ஆ. ம். ஃபில்டர் ஆயி தான். அப்பா! Okay, fine.
எல்லாமே வந்து அவ்வளோ சூப்பராக பண்ணியிருந்தாங்க எல்லாம்.
Okay. Then diet food ஏன்னா அவருடைய உடம்ப மெயின்டெயின் பண்றது, அந்த ஃபைட்டுக்கு ஏத்த மாதிரி ஃபுட்டும் இருக்கு இல்லையா? எந்த மாதிரியான ஃபுட் எடுத்துக்குவாங்க? நீங்களே சொல்லுவீங்கல்ல நெறையா?
அது நான் வந்து இல்லை, நான் வேணால் அது மட்டும் சார்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டு சொல்கிறேன் உங்களுக்கு அப்புறமா.
அவர் சீக்ரெட்லாம் இல்லை, அவர் எப்போ சாப்பிடுவாருன்னு தெரிஞ்சால் தானே சொல்ல முடியும்.
அவ்ளோ சீக்ரெட்டா? ஆ. அப்படியாங்க?
ஏன்யா?
ம்.
ஸோ எப்போ சாப்பிட்றாரு எப்போ தூங்குறாருன்றது யாருக்குமே தெரியாது.
ஓகே.
சம்டைம்ஸ் தூங்கவே மாட்டேன். நான் கேட்பேன், சார் எப்படி சார் தூங்குனீங்களா? இல்லைம்மா சார் இப்போ தான் படுத்தேன், இப்போ எந்திரிச்சேன். என்ன சார் சொல்கிறீங்க, 1 hour கூட இல்லையா சார்? அவ்வளோதான் வாங்க அப்படின்னு தூங்காமல் நிறைய ஒர்க் பண்ணது இருக்குது.
ஓ! ஓ!
இந்த படத்துக்காக அவ்வளோ கஷ்டப்படுற ரெண்டு பேரும், டிஓபி அண்ட் டைரக்டர் ரெண்டு பேருமே வந்து நிறைய நாள் தூங்காமே வேலை செஞ்சுருக்காங்க.
ம். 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 ஓகே.
அவங்க நானே கேட்பேன், சார் என்ன சார் இப்படி கொஞ்சம் தூங்கலாம்ல சார்? இல்லை இல்லை மாஸ்டர், இது தூங்குனா வந்து ஒர்க் வேலைக்காகாது.
ஓகே.
ஸோ வேலை முடிக்கணும். எனக்கு வந்து நான் ஒரு விஷயம் யோசிப்பேன், யோசிச்சுட்டு நான் அப்படியே நான் அந்த யோசனையிலே இருப்பேன்.
ம்.
ஸோ நான் அப்படியே டேரெக்டாக வந்தால் தான் எனக்கு எக்ஸிக்யூட்டிவ் பண்ண முடியும், அதை வந்து நல்லா பண்ண முடியும். நான் தூங்கிட்டேன் அப்படின்னா தூங்கிடுவேன். ஸோ அதனால் நான் வந்து எனக்கு ஒரு விஷயம் நான் யோசித்தேன், பிளான் பண்ணேன்னா அப்படியே அதே மைண்டில் தான் இருப்பேன், அதே மூடில் வந்து நான் பிளான் பண்ணிடுவேன் அப்படின்னு.
ஓ!
நிறைய நாள் தூங்க மாட்டாங்க. ஸோ ஷூட் கண்டினியூவாக போயிட்டுருக்கோம். லாஸ்ட்டு ரிலீஸ்க்கு பிஃபோர் ஒரு 1.5 மந்த்லாம் வந்து டே நைட் ஷூட் ஒரு 3-4 டேஸ் கண்டினியூவாக பண்ணாங்க.
ம். ஓகே.
நான் டிஓபி கால் பண்ணேன், ஹை டார்லிங் எப்படி இருக்கீங்க அப்படின்னா, டார்லிங் அப்படியே போய் அப்படி தான் ஷூட் போயிட்டுருக்கு, இன்னும் முடியல, ஸோ கண்டினியூவாக தூக்கம் இல்லாமல் போயிட்டுருக்கு அப்படின்னு. அப்படியா, ஸோ ஓகே டேக்கர், உடம்பு பார்த்து. நடுவில் சாருக்கு உடம்பு ஃபீவர், உடம்பு சரியாமல் போயிடுச்சு.
ஓ!
ஸோ முடிக்கணும் ஷூட்டை வந்து இன்னும் ஒரு 3-4 டேஸில் முடிச்சாகணுன்றப்போ சாருக்கு ஃபீவர்.
ஓ!
ஸோ ஆக்ஷன் வேறு போயிட்டுருக்கு. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தா அவர் ஃபீவரோடு வந்து உட்காந்துட்டு நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஃபஸ்ட்டு அந்த வார் சீக்கிரத்தில் ஓடி வருவாங்க ஃபாஸ்ட்டாக.
ம். ஆமா, ஆமா.
அப்போ வந்து <clears throat> fever இருந்துச்சு அவருக்கு.
ஓ!
அங்கே வந்து நாங்கள் வந்து ஒரு சின்ன ஒரு ஏடிஆர் பைக் இருக்கு இல்லையா, ஸோ அதில் வந்து நாங்கள் கேமரா செட் பண்ணிவிட்டு ஸோ எல்லாம் ஓடி வர்றோம், செட் பண்ணிட்டோம்.
ஓகே. ஓ! ஓகே. ம்.
ஸோ சார் ஃபாஸ்ட்டாக ஓடி வந்தார். ஓடி வந்து கிராம்ப் பிடிச்சிருச்சு.
ம். ஓ! ஓகே.
அவர் ஃபீவர் வேறு பிடிச்சிட்டு அப்புறம் கால் பிடிச்சிட்டு ரொம்ப அப்படியே கஷ்டப்பட்டு உட்காந்துட்டு செம்ம ஸ்பீடாக ஓடி வந்தார்.
ஆ.
அதை பார்த்தா தெரியும், வெறியாக ஓடி வருவார் அப்படியே.
ஆ. ஓ!
அது அப்புறமா சரி ஓகே நெக்ஸ்ட் ஷாட் பார்த்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து வாங்க அப்படின்னா திருப்பி நின்றுட்டு ஆக்ஷன் சொன்னால் அந்த கேர்ஃபுல்லு பார்த்து ஓடு அதெல்லாம் இல்லை, வேறு வேறு இது சேஞ்ச் ஆகிடுவாங்க அவங்க, அந்த கேரக்டராக சேஞ்ச் ஆகி அப்படி ஓடி வருவாங்க.
அதெல்லாம் இருக்காது. புரியுது, புரியுது. ம். ம்.
அப்புறம் வந்துட்டு கரெக்டாக ஓடி வந்ததுக்கப்புறம் அப்படி பிடிச்சிட்டு வந்து கட் சொன்னதுக்கப்புறம் வந்து அப்படி உட்காந்துருவார். ஸோ டக்குன்னு கொஞ்சம் அவருக்கு ரிலீஃப் பண்ணி ஷார்ட் ஓகேயா இல்லை ஒன் மோர் ஓடணுமானா இல்லை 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 போதும்.
ஓகே. ம்.
ஸோ அது நிறைய ஒரு பயங்கர ஹார்ட் ஒர்க் சாரோட போர்ஷன்ஸ்.
ஓகே.
அந்த நீங்கள் அந்த பார்ட்லாம் பார்த்தீங்கன்னா, அதான் நானே சொல்கிறேன், நான் ஃப்ரேமில் அங்கே பார்க்குறதுக்கும் விஷுவலாக வந்து தேட்டரில் பார்க்கும்போது நிறைய டிஃப்ரெண்ட் இருந்துச்சு.
இங்க நம்ம ம். Okay, okay.
அவரோட பர்ஃபார்மன்ஸ் வந்து சொல்லவே தேவையில்லை. எனக்கு வந்து இனிமே வந்து நம்ம அந்த மாதிரி பார்ப்போமான்றது எனக்கு டவுட்டு தான்.
நடக்கும்.
ஏன்னா இந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து எனக்கு நான் ஃபர்ஸ்ட் டைம் காந்தாரால பார்த்தோம்.
ஆ.
அதுக்கு மேலே என்ன நடக்க போகுதுன்னா, இது அதுவும் பயங்கரமாக அடிச்சிருச்சுல.
S, S. ஆ. ம், ம், ம்.
லைக் அதை விட பயங்கரமாக ஒரு விஷயம் கொடுத்துட்டாரு இதில்.
ம்.
ஸோ அவ்வளோ பிரமிப்பாக இருந்துச்சு.
ஓகே. தென் இதுக்கு இடையில நிறைய உயிர் பலிகள் அப்படிங்கிற மாரிலாம் வந்து நியூஸ் வந்துட்டு இருந்தது இல்லையா? அதுவும் அங்க போயிட்டுருக்கும்ல சம்திங்.
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. லைக் சி அதெல்லாம் ஒரு ரூமர் தான்.
ஓகே.
ஸோ சும்மா வந்து இப்போது வந்து மித்துன்றதை விட இப்போது அதில் ஒர்க் பண்ணுறாங்க.
மித்து. ஆ.
இப்போ நிறைய பேர் வந்து ஒரு விஷயம் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க.
ஆ.
அவங்க இறந்துட்டாங்கன்னா அந்த கம்பெனியை போய் நீங்கள் சொல்வீங்களா? அந்த கம்பெனியில் இந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணதுனால தான் அவர் இறந்துட்டாருன்னு சொல்ல முடியுமா?
ப்ளேம் பண்ண முடியாது இல்லையா? ம். எஸ். ம்.
பண்ண முடியாது, ரைட்? ஸோ ஷூட்டில் வந்து ஒர்க் பண்ண வந்தான் ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் கேரளாலேருந்து வந்திருந்தார்.
ஓகே.
ஸோ அவர் வந்துட்டு தென் அங்கேருந்து பக்கத்தில் ஆற்றுல குளிக்க போயிருந்தார். ஸோ அப்போது வந்து ஸ்விம்மிங் கொஞ்சம் ஏதோ தண்ணி வந்துச்சா என்னன்னு தெரில, அவர் அதில் தான் அந்த மாதிரி ஆயிடுச்சு அவருக்கு.
ஓகே. ம். ஓகே.
அதை வந்து காந்தாரில் ஒர்க் பண்ணார், நடித்தார்.
ஓகே.
அது வந்து பழி வாங்கிடுச்சு.
ம், ம்.
அதெல்லாம் சும்மா வந்து ஏதோ சொல்லணும்னு சொல்லணும்ல.
சும்மா. ம்.
ஸோ ஒரு பெருசாக படம் பண்ணிகிட்ருக்கேன், அதில் பற்றி எதனா ஒன்று இது பண்ணி விடணும், அதெல்லாம் நிறைய இருக்கும்.
ம், ம், ம்.
But அது வந்து உள்ளே ஒர்க் பண்ணுற எங்களுக்கு தான் தெரியும் என்ன நடக்குது அப்படின்னு.
okay.
ஸோ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது.
ஓகே.
எல்லாமே இவங்களே சொல்கிறது தான் இல்லையா?
கெளப்பி விட்டது.
Yes yes, Of course
okay. தென் வந்து இப்போ ஸ்கிரிப்ட்ல இருக்கிறத அப்படியே ஸ்பாட்ல எடுக்க முடியுமான்னு கேட்டா சில சேஞ்சஸ் கண்டிப்பா வந்துரும் இல்லையா? அவர் வந்து சொன்ன அந்த கதைய கேட்ட ஒரு நபர் நீங்க. ஸோ ஸ்பாட்ல நீங்க இருந்திருக்கீங்க. அப்புறம் படமும் இப்ப பார்த்திருக்கீங்க. எப்படி இருக்கு? எல்லாம் அப்படியே இருக்கா?
அப்படியே தான் இருக்குது.
ஆ ஓகே. ம்.
அவர் என்ன விஷுவலாக அவர் வந்து ஃபீல் பண்ணாரோ அந்த விஷுவல் அப்படியே இருக்குது படத்தில்.
ம். ஓகே.
எஸ். ஆனால் அவர் சொன்ன விஷயம் வந்து இப்போ ஒரு விஷயம்னா இப்போ இப்படி தான் ஓடணுன்றது இருக்குல்ல.
ம். ஆ.
இங்கேருந்து ஒரு கேரக்டர் ஓடி வருதுன்னா அந்த கேரக்டர் வந்து இப்படி ஓடி இருந்தால் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காது.
ம்.
அது வேறு மாதிரி எப்படி ஓடி இருந்தால் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்.
எஸ். ம். ம், ம். அது வந்து ஸ்பாட்ல.
அந்த சேஞ்சஸ் இருக்கும், அந்த சேஞ்சஸ் இருக்கும்.
ம், ம்.
ஸ்பாட்டில் இல்லை.
ஆ.
அது வந்து ஒரு இந்த இப்போ ஒரு கேரக்டர் ஓடுதுன்னா அது வந்து 4 விதமாக ஓடணும்.
ஆ.
இப்படி ஓடும், இப்படி ஓடுது, இப்படி ஜம்ப் பண்ணி வருது, இப்படி உருண்டு வருது, அப்படி வச்சுருக்கோம்.
ம், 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 ம்.
இதில் எது நல்லா இருக்குது, ஸோ இது எது நல்லா உட்காரும் அந்த இடத்துல, ஸோ அந்த செலக்ட் பண்ணி வைப்பாங்க.
ஓகே. ஓகே.
அது ஒரு விஷயம் ரெண்டு விஷயம் இல்லை, ஒரு 4-5 ஆப்ஷன்ஸ் வச்சுப்பாங்க எல்லாத்துக்குமே.
ம். ம்.
அந்த கதைக்கு இந்த இடத்துக்கு 4-5 ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதில் எது நல்லா உட்காருதோ, எது நல்லா பர்ஃபெக்டாக இருக்குமோ, ஸோ அதுதான் வந்து அங்கே வைப்பாங்க.
Okay, fine. தென் இப்போ Karthi சார் படம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. தீரன் அதிகாரம் 1 வந்து செம்ம ஆக்ஷனா அவருக்கு வந்து பெரும் ஹிட் குடுத்தது.
ஆமாம்,
கைதியும் கூட அப்படிதான். இப்ப மார்ஷலுக்கும் அதே மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு தான் இருக்கு.
கண்டிப்பாக.
ஸோ எப்படி ஃபீல் பண்றீங்க?
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆக்சுவலாக Karthi சார் கூட நான் வந்து ஃபஸ்ட்டு அசிஸ்டண்ட்டாக இருக்கும்போது ஒர்க் பண்ணியிருக்கேன் அவர் கூட.
ஆ என்ன மூவி?
நான் வந்து ஆயிரத்தில் ஒருவன் அந்த படம் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ஆ.
தென் பிரியாணி,
அது ராம்போ மாஸ்டர் தானே?
Rambo Rajkumar master.
S.
Yes, அவர் தான் எங்களுக்கு ஃபஸ்ட்டு குரு.
ஆ எஸ். ஓ! ஓகே. அவருடைய சிஷ்யன் தான் நீங்க.
என்ன எஸ் எஸ் எஸ். நாங்களாம் வந்து சின்ன வயசுலேருந்தே அங்கே தான் வளர்ந்தோம்.
ஆ நைஸ்.
நான் தென் நவகாந்த் மாஸ்டரோட பையன் எல்லாம் நாங்களாம் ஒரு டீமாக அப்படியே அங்கே தான் வளர்ந்தோம்.
ம். ஓகே. எஸ். ஆ. ஆ. ம்.
நிறைய நிறைய படம் பண்ணேன் மாஸ்டர் கூட.
ஆ.
ஸோ அங்கே வந்து பெங்காலி படம் அப்படிலாம் நிறைய ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ஆ. ஓகே.
ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே தாண்டி அதுக்கப்புறமா வந்து அப்படியே கொஞ்சம் வேறு மாதிரி போச்சு.
ஆ, ம்.
அப்புறமா அந்த பிரியாணின்ற படத்தில் நான் Karthi சார் கூட ஒர்க் பண்ணேன்.
ஓகே.
ஸோ அப்போ அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணியிருந்தேன்.
ஓகே.
ஸோ அப்போது வந்து அசிஸ்டண்ட்லாம் தாண்டி அதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு இப்போ வந்து நம்ம ஒரு கொரியோகிராஃபராக வந்து சாருக்கு நம்ம பண்ணுறோம் அப்படின்னா எனக்கு வந்து ஒரு பெரிய இதுதான்.
ஆ, ஆ. ஆ.
ஏன்னா அவர் பண்ணாத ஆக்ஷன் கிடையாது, நிறைய நிறைய ஸ்டைல் பண்ணிட்டாரு.
ஆமா. ம், ம், ம்.
ஸோ இதில் வந்து நம்ம அவரை எப்படி பண்ண வைக்க போகிறோம், எப்படி எப்படி அவரை பண்ண வைக்கிறது, எந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக காட்ட போகிறோம் ஆக்ஷன்ஸ்லாம் அப்படின்றது ஒரு இது இருக்குது. ஸோ அதுதான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம், போயிட்டுருக்கு.
ஓகே. ஓகே. இதுவும் ஆக்ஷனுக்கு முக்கியத்துவம் குடுக்குற படமா தான் இருக்கும்.
கண்டிப்பாக. Yes yes yes.
ஆ okay. Fine, fine. Then இல்லாம இருக்குமா?
Karthi sir படத்தில் ஆக்ஷன் இல்லாமல் இருக்குமா?
கரெக்ட்டு தான். ம், ம்.
யா.
தென் துல்கர் கூட ஒர்க் பண்ணது, ஏன்னா கிங் ஆஃப் கோத்தாவும் வந்து ஒரு ஆக்ஷன் மூவி தான் அது. ஒரு கேங்ஸ்டர் மூவி மாரி தான் அது.
ஆமாம் ஆமாம்.
அதுவும் மலையாளத்தில அப்படி படங்கள் வர்றது அபூர்வம். தென் அவரே புரொடியூஸும் பண்ணியிருந்தாரு.
எஸ் எஸ் எஸ். ஆமாம்.
அதுலயும் ஒரு பெரும் கூட்டம் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். அது வந்து மேத்யூவுக்கு எப்படி இருந்தது?
எஸ் எஸ் எஸ். எனக்கு அது வந்து <clears throat> Dulquer கூப்பிட்டாங்க.
ஆ.
ஸோ இந்த மாதிரி எனக்கு வந்து 2 ஆக்ஷன் இருக்குது பண்ணணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. ஸோ அப்போ நான் அப்போ கேரளாவில் வேறு ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன்.
Okay, okay.
So night போய் நான் மீட் பண்ணேன், பேசினார். ரொம்ப கூல் தான் அவரும், ஒரு ஜாலியான பர்சன் தான்.
ஓகே. ஆ.
ஸோ அப்போ நான் சொன்னேன், சார் நான் ஃபஸ்ட்டு ப்ரீவியஸ் பண்ணணும், எனக்கு வந்து டைம் வேணும் அப்படின்னு சொல்லி தென் ப்ரீவியஸ் பண்ணி கொடுத்தோம்.
ஓகே. எவ்ளோ ப்ரீவியஸ் மீன்ஸ் ஸ்பாட்டுக்கு போறதுக்கு முன்னாடி, அதாவது ஷூட்டிங்லாம் ஸ்டார்ட் ஆகுறதுக்கு முன்னாடி.
ஆமாம். ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி எந்த ஸ்பாட்டில் ஷூட் பண்ண போகிறோமோ அந்த ஸ்பாட்கே போயிட்டு எப்படிலாம் வரப்போகுது.
ஆகுது. ஓ!
ஸோ இப்போது இந்த ஸ்பாட்டில் ஃபைட் பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ இங்கேருந்து நம்ம ஃபைட் பண்ணுறோம் அப்படின்னா, ஸோ அது எப்படி இருக்க போகுதுன்ற அந்த ஸ்பாட்டில் போயிட்டு அங்கேயே நாங்கள் பண்ணுவோம்.
ம். ஆ. ம். ஓகே, ஓகே. ம். ம்.
ஸோ அப்படி தான் அந்த படத்துக்கும் வந்து நாங்கள் பண்ணி கொடுத்தோம்.
ம்.
ஸோ ப்ரிவியஸ் பண்ணிவிட்டு அது வந்து துல்கர் ப்ரோக்கு காட்டணும்.
ம்.
ஸோ அப்புறம் is okay with that.
ம். ம்.
அப்புறமா தென் ப்ரொசீட் பண்ணியாச்சு.
ம், ம், ம்.
ஸோ அப்படி தான் வந்து எல்லா ப்ராஜெக்ட்டுமே இப்போ நான் அப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன்.
ம், ம், ம்.
ஏன்னா வந்து நம்ம வந்து ஒரு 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 பர்ஃபெக்ஷனாக ஒரு ஒரு கிளாரிட்டி இருக்கும்.
ஆ.
இப்போ டேரக்டருக்குமே எனக்குமே ஆக்டருக்குமே வந்து ஒரு கிளாரிட்டி இருக்கும்.
எஸ். ம்.
என்ன பண்ண போகிறோன்றது நாங்கள் முன்னாடியே பார்த்துட்டோம், விஷுவலாக ஒரு கிளாரிட்டி இருக்கும்.
ஆ. ம்.
இப்போது எதுவுமே தெரியாமல் ஓகே இந்த ஃபைட்டா, இப்போ டேரக்டருக்கு என்ன இருக்கும், ஓகே மாஸ்டர் என்ன எடுக்க போகிறாரு, ஓகே ஏதோ ஃபைட் எடுக்க போகிறாரு அப்படி தான் தெரியும்.
ம். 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 ஓகே.
இப்போ ஹீரோக்கு வந்து அடுத்த ஷாட் என்ன வைக்க போகிறாங்க, எப்படி பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு இது இருக்கும்.
ஓகே.
ஸோ இதெல்லாமே வந்து பிரேக் பண்ணி நம்ம ப்ரீவியஸாக பண்ணி அவங்களுக்கு காட்டிட்டு சார் இதுதான் பண்ண போகிறோம் அப்படின்றத நம்ம விஷுவலாக காட்டிட்டோம்னா, சப்போஸ் அவங்களுக்கு இப்போ டேரக்டருக்கு வந்து ஒரு சின்ன இன்புட் கொடுக்கணும், மாஸ்டர் இந்த இடத்துல இந்த டைலாக் வேணும், இந்த இடத்துல எனக்கு கொஞ்சம் மாஸ் வேணும், இந்த இடத்துல கொஞ்சம் லைவாக இருக்கணும் அப்படின்னா அது எனக்கு முன்னாடியே எனக்கு தெரிஞ்சிடும்.
ம். எஸ்.
ஸோ அவங்களுக்கும் கிளியராக இருப்பாங்க. நான் சார்கிட்டையும் காட்டிடலாம், ஸோ ஹீரோ கிட்டையும் காட்டிட்டோம்னா அவங்களுக்குமே ஓகே தான் வரப்போதா, ஓகே ஃபைன், ஸோ நானும் ப்ரிப்பேர் ஆகிடுறேன்.
ம்.
ஸோ எல்லாருமே ப்ரிப்பேர் ஆகிடுவாங்க, ஈஸியாக இருக்கும். ஒர்க் பண்ணும்போது ஜாலியாக ஒர்க் பண்ணலாம்.
ம். Okay, fine.
இல்லைனா அந்த ஒரு டென்ஷன் இருக்கும்ல, ஸோ அடுத்து என்ன பண்ண போகிறோம், இது பண்ண போகிறோம், அது பண்ண, டேரக்டர் வந்து இந்த இடத்துல டைலாக், எந்த இடத்துல டைலாக், ஸோ அது அந்த ஒரு மிஸ் இருக்காது அங்கே.
ம்.
ஸோ நம்ம வந்து இதெல்லாம் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு ஃப்ரீயாக இருக்கும்.
Okay, okay. ம்.
நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்னு தெரியும், டிஓபி சாருக்கும் கிளியராக இருக்கும்.
ம், ம், ம்.
ஓகே இந்த பக்கம் இந்த கட் பண்ண போகிறோம், இது பண்ண போகிறோம், so short next shot இது வைக்க போகிறோம் அப்படின்றது. ஸோ நாங்கள் ஜாலியாக ஒர்க் பண்ணுவோம்.
Okay, fine, fine.
தென் இப்போ நீங்க வந்து மாமன், கருடன், வடக்குப்பட்டி ராமசாமி, துல்கர் சார் புரொடக்ஷன் நடிச்சது. ஸோ இது வந்து நிறைய படங்கள் வந்து ஒர்க் பண்ணியிருக்கீங்க. எப்பொழுதும் வந்து இங்க தமிழ்நாடு இல்ல பேன் இந்தியாவாவே வந்து எல்லா ஹீரோக்கும் ஒரு ஆக்ஷன் மூவி பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு ஆக்ஷன் ஹீரோவா வந்து மக்கள் முன்னாடி தங்களை பிரதிபலிக்க தான் வந்து ரொம்ப வந்து ஆவலாவும் இருப்பாங்க.
ம், ம்.
இப்போ வந்து சூரி சார்லாம் நம்ம காமெடி ஆக்டரா பார்த்துட்டு திடீர்னு ஹீரோ, தென் அவர் அங்க ஃபைட் பண்றாரு அப்படிங்கிறப்ப அதை மக்கள் ஏத்துக்கணும். அப்போ நீங்க அங்க வந்து ஸ்டண்ட் டைரக்டரா இருக்கிறப்போ அதுதான் பெரிய சவால்னு இன்னும் நான் நினைக்கிறேன். அதை எப்படி நீங்க எதிர்கொள்றீங்க?
இல்ல. அது கண்டிப்பா வந்து ஒரு பெரிய, அதுவும் பெரிய டாஸ்க் தான்.
எஸ்.
என்னதான் நம்ம வந்து நெறைய ஆர்டிஸ்ட்க்கு பண்ணாலுமே, ஸோ அவங்க வந்து பண்ணா அக்செப்ட் பண்ணுவாங்க.
ம்.
ஸோ இந்த ஹீரோ ஆல்ரெடி ஃபைட் பண்ணுவாரு, இப்படி பண்ணுவாரு அப்படின்னு.
ஆ. ம்.
பட் சூர்யானா பொறுத்தவரைக்கும் அவர் வந்து டோட்டலாவே வேற ஜோன்லேருந்து வேற ஒரு ஜோனுக்கு சேஞ்ச் ஆகுறாரு.
ம். ஆமா. ம்.
ஸோ அப்போது விடுதலைன்ற ஒரு ப்ராஜெக்ட் வந்து அவருக்கு அதுக்கு ஹெல்ப் பண்ணுச்சு.
எஸ்.
பட் முழுசாக அது வந்து அவரை வந்து பெருசாக அந்த மாதிரி காட்டல.
ம். ஆமா. ம்.
பட் இதில் என்னென்னா அவர் டோட்டலாக இதில் தான் சேஞ்ச் ஆகிறாரு.
ம்.
ஸோ இதுதான் அது. நான் அது வந்து ஃபஸ்ட்டு என்ன வந்து துரை சார் கூப்பிட்டு பேசின டேரக்டர் கூப்பிட்டு சொன்னதுக்கப்புறம் இது மாதிரி இந்த ப்ராஜெக்ட் இருக்குது, சூரி தான் ஹீரோவாக பண்ணுறாரு அப்படின்னு.
ஓகே.
ஓ அப்படியா சார், ஓகே சூப்பர் சார்.
ஓகே. ம்.
அதுக்கப்புறம் கதையை சொன்னார்.
ம்.
சொன்னதுக்கப்புறமா ரொம்ப ராவாகவும் பயங்கரமாக இருந்துச்சு.
ம். ம்.
ஸோ இது வந்து அவர் பண்ணால் எப்படி இருக்கும்? இப்போ வந்து நாங்கள் என்னை வந்து நீங்கள் வந்து எனக்கு சொல்கிறீங்கன்னா இவர் ஹீரோ அப்படி சொல்கிறீங்கன்னா, ஸோ அந்த ஹீரோ வந்து அவரோட ஆட்டிடியூடு, இவர் பண்ணால் இது எப்படி இருக்கும், இது ஆடியன்ஸ் அக்செப்ட் பண்ணுவாங்களா, அதை வச்சு தான் நாங்கள் கொரியோகிராஃபியை ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ம். ம். ஓகே.
இப்போ வந்து சூரியனை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் எல்லாமே அவரை வந்து ஒரு காமெடி ஆக்டராக தான் பார்த்துருந்தாங்க. ஸோ இதில் வந்து ஒரு விடுதலை வந்து ஒரு சின்ன சேஞ்ச் இருந்தது.
ம்.
அதுக்கப்புறம் இந்த படத்தில் கருடனில் வந்து அவர் டோட்டலாகவே ஃபுல்லாக சேஞ்சாக இருக்கார்.
கருடன். ம்.
இதில் கண்டிப்பாக அவர் வந்து ஹீரோவாக மாற்றணும்.
ம். ம்.
ஸோ அதுக்கான ஒரு டாஸ்க் இருக்குது. அதில் வந்து நம்ம எப்படி கொடுக்க போகிறோன்ற ஒரு டாஸ்க். ஸோ அப்போ தான் நாங்கள் டேரக்டர் சொல்லிட்டாரு, எனக்கு வந்து கதையை விட்டு ஃபைட்லாம் வெளியவே போகக்கூடாது, கதையை விட்டு வெளியே போகக்கூடாது, ஓவர் மாஸ் கொடுக்கக்கூடாது, லைக் அந்த மாதிரிலாம் வந்து நிறைய வச்சுருந்தார்.
ஓகே. ம். ம்.
எனக்குமே வந்து அந்த இப்போ இந்த படத்தோட கேரக்டர் இப்படி தான் இருக்கும்னா அந்த கேரக்டர் என்ன பண்ணும், அந்த கேரக்டர் என்ன பண்ணும், அதை வச்சு தான் நாங்கள் கொரியோகிராஃப் பண்ணுவோம்.
ம்.
ஸோ இந்த கேரக்டர் வந்து ஆகுன்னு ஃபைட் பண்ணாது. ஸோ அந்த கேரக்டருக்கு இப்படி பண்ணால் எப்படி கரெக்டாக இருக்கும், ஸோ எவ்வளோ லைவாக பண்ண முடியும் அப்படின்றத வச்சு தான் நாங்கள் கொரியோகிராஃபி ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ சூரியனுக்கு வந்து ரிஹர்சல் கொடுத்தோம். அவரும் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணார். மனுஷன் வந்து சாதாரணம் இல்லை, பயங்கரமான ஹார்ட் ஒர்க் பர்சன். ஆக்ஷன்லாம் வந்து நான் அவர் வழியே சொல்லிட்டாரு, மாஸ்டர் நான் இதான் ஃபஸ்ட்டு படம் ஆக்ஷன் பண்ணுறேன், எப்படி எனக்கு தெரில, நீங்கள் எனக்கு வந்து எனக்கு நீங்கள் என்ன சொன்னால் நான் பண்ணுறேன், நான் ரெடி, நீங்கள் என்ன பண்ண சொன்னால் நான் பண்ணுறேன், எல்லாத்துக்குமே நான் ரெடி. இதில் விடுதலையில் வந்து எனக்கு அடிபட்டுருச்சு அப்படின்னு, அந்த இந்த இடம் அடிபட்டு அவர் கை கூட இவ்வளோ ஹைட் தூக்க முடியாது, அதுவுமே ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ஓ! ஓகே.
பட் எங்கள் மூவ்ஸ் எல்லாமே கொஞ்சம் கஷ்டமாக தான், ஒரு ஆளை தூக்கி போடுறது, ஜம்ப் பண்ணி சுற்றி அடிக்கிறது, அந்த மாதிரி வந்து கொஞ்சம் லைவான ஆக்ஷன்ஸ் தான் இருக்கும்.
ரோப் இருந்தாலுமே கஷ்டமா தான் இருக்கும்.
ரோப்பெல்லாம் போடவே இல்லை அதில்.
அப்படியா?
ஆமாம், ரோப்பில் ட்ரை பண்ணோம், அவருக்கு வரல.
ஓ!
ஓ!
ரோப்பில் வந்து சுற்றி ட்ரை பண்ணார்.
ஆ.
அவருக்கு வந்து அந்த ரோப்பு திரும்ப முடியல.
ம், ம்.
அப்புறம் இல்லை இல்லை நான் இப்படியே பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரே ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி விழுந்து விழுந்து விழுந்து
ஓ! நிறைய எனர்ஜி வேற போகும் இல்லையா?
நிறைய எனர்ஜி போகும். டெய்லி ப்ராக்டிஸ் வருவார்.
ஓ!
சீன் முடிப்பார், ப்ராக்டிஸ் பண்ணுவார், ஹாஸ்பிட்டல் போவார், காலையில் ஷூட்டிங் வருவார்.
ஓகே. ம். ஆ. ஆ. ஓகே.
இப்படி தான் போச்சு. திருப்பி ஈவினிங் வருவார், அடிபட்டோம். ஆக்சுவலாக அவருக்கு வந்து காலில் லெக் வந்து அந்த பீல் ஆகிடுச்சு அப்படியே கீழே அந்த பேர் ஃபுட் தானே, அந்த செங்கல் சூளையில் பண்ணும்போது ஒரு ஆள் தள்ளிட்டே போய் இடிச்சிட்டே போவார்.
ஓகே. Yes, yes. My God.
So அப்போ அந்த கல் அந்த கொம்பெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் கீழே விழுந்து அப்படியே தட்டு தட்டுன்னு ஓடுவார்.
ம். ம்.
நான் ஓடும்போது அந்த காலில் இருக்க ஸ்கின் வந்து அடியில் பீல் ஆகிடுச்சு, ஃபுல்லாக ஒரே ரத்தம்.
எஸ். ம், ம். ஓ!
அது முடிச்சுட்டு கால் ரத்தம் வருது, நாங்கள் அதை பார்க்குறோம். அவர் வந்து ஷார்ட் ஓகேவா, ஷார்ட் ஓகேவா, ஒன் மோர் போகணுமா அப்படின்னு சொன்னால் காலில் பிளட் வர மாதிரி இருக்குது. இல்லை இல்லை மாஸ்டர் அது சின்னதாக தான், பார்த்தா அடியில் பீல் ஆகிடுச்சு அப்படியே ஃபுல்லாக.
ஓ!
அதுக்கப்புறம் இல்லை இது ஓகேவா முடிச்சா நல்ல வேளை ஆக்சுவலாக வந்து ஒரு 5 o'clock அந்த மாதிரி முடிய போகிற பேக்கப் போகிற டைம்.
ம், ம்.
ஸோ அப்போ ஆச்சு. அதுக்கப்புறம் இல்லை இல்லை பரவாயில்ல நீங்கள் போங்க, எனக்கு க்ளோசஸ்லாம் இருக்குது நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லி ஒரு ஹாஸ்பிட்டல் காமிச்சு டக்குன்னு போட்டு கட் அந்த ஏதோ பிளாஸ்டர் மாதிரி போட்டு வந்துட்டார்.
ஓ! ஓ!
வந்துட்டு உட்காந்து பேக்கப் பண்ணிங்களா நான் சொன்னேன், நீங்கள் போங்க நான் போய் ரெஸ்ட் எடுங்க, நாளைக்கு வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அப்புறம் அனுப்பிச்சேன்.
ஓ!
அப்படியா சரி சரி ஓகே மாஸ்டர் நாளைக்கு பண்ணிடுறேன், அந்த ஷார்ட் நான் நாளைக்கு பண்ணிடுறேன், இன்னைக்கு மிஸ் ஆகிடுச்சு நான் நாளைக்கு கண்டிப்பாக பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி அவ்வளோ ஒரு ஃபயர் இருந்துச்சு அவருக்குள்ளே. இந்த படத்தில் எதனா சாதிக்கணும், எதனா அச்சீவ் பண்ணியே ஆகணுன்ற ஒரு வெறி இருக்குல்ல, அந்த படத்தில் அவருக்கு வந்து 200% அவர் அதை மெயின்டைன் பண்ணிகிட்டே இருந்தார்.
ஓகே. ஆ.
ஸோ அதுக்கான ஒரு சான்ஸ் வந்து எனக்கு கிடச்சிருந்துச்சு, அவரை வந்து எப்படி மாற்றுறது, எப்படி அதை கொடுக்குறது. ஸோ அதை வந்து நானும் என்னை வந்து டேரக்டர் நம்பி கொடுத்தாரு. ஸோ நானும் அதை கரெக்டாக வந்து கொடுத்தேன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
ஸோ எல்லாருமே வந்து நல்லா இருக்குது, கருடன் வந்து சூப்பராக இருக்குது. Karthi சார் கூட சொன்னார், சாரை மீட் பண்ணும்போது கருடன் நல்லா பண்ணியிருந்தீங்க, கிளைமேக்ஸில் சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாச்சு.
ஓ! ம்.
ஓகே நம்ம கொடுத்த வேலையை நம்ம நல்லா பண்ணியிருக்கோம் ஸோ அப்படின்ற ஒரு ஹாப்பி.
ஓகே. அதை தொடர்ந்து தான் மாமனும் வந்ததா?
அதுக்கப்புறம் மாமன், ஸோ சூரியனை கூப்பிட்டாரு.
ம்.
அதில் வந்து என்னை மாற்றிட்டீங்க, ஸோ இதில் வந்து ஒரு கொஞ்சம் ஒரு சின்ன ஆக்ஷன் இருக்குது, அதை எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு பிளான் கேட்டிருந்தாங்க.
ஆ. ஓகே. ஆ. ம்.
டேரக்டர் வந்து என்ன சொன்னார், கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் கமர்ஷியலாகவும் அப்படி இருக்கணும் அப்படின்னு.
ஆ. ஓகே.
நான் அதான் சொன்னேன், நான் வந்து மீட்டருக்குள்ளே தான் இருப்பேன், என் மீட்டர் தாண்டி நான் போக மாட்டேன்.
ஆ. நைஸ்.
என்ன what ever கமர்ஷியலாக இருந்தாலுமே இவர் பண்ணால் எப்படி இருக்கும், இப்போது அதே ஃபைட்டை வந்து ரஜினி சார் பண்ணால் எப்படி இருக்கும், கமல் சார் பண்ணால் எப்படி இருக்கும், விஜய் சார் பண்ணால் எப்படி இருக்கும், லைக் அதுதான்.
ம். ஓகே. ம், ம்.
ஸோ இப்போ வந்து சூரி சார் பண்ணால் எப்படி இருக்கும், ஸோ அவர் பண்ணால் அது எப்படி பண்ணுவாங்க, மக்கள் எப்படி அக்செப்ட் பண்ணுவாங்க, அது எப்படி இருக்கணும், எந்த அளவுக்கு அடி இருக்கணும், எந்த அளவுக்கு அவங்க ஃபால் பண்ணுறது இருக்கணுன்றதை வச்சு அவருக்கு அதுக்கு மாதிரி கொரியோகிராஃப் பண்ணது.
ம்.
ஸோ அதுவுமே ரொம்ப நல்லா வந்தது.
ஓகே.
அதுக்குமே எனக்கு சொன்னாங்க, அதில் ஒரு மாதிரி கொடுத்துட்டேன், இதில் ஒரு மாதிரி கொடுத்துட்டேன், சூப்பர் சூப்பர் ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு.
ம். ஓகே.
ஸோ அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஓகே, ஏன்னா நம்ம என்னதான் பண்ணுற ஹீரோக்கு பண்ணிவிட்டு நம்ம அதில் பேர் வரதோட, ஸோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒருத்தரை வந்து வேறு ஜோன்லேருந்து வேறு ஜோன் கூப்பிட்டு வந்த ஒரு இது இருக்குல்ல, அதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு அந்த அந்த ஒரு மேட்டர்.
ஆ. டிஃபரன்ஸ். ம்.
ஸோ ஒருத்தரை சேஞ்ச் பண்ணியிருக்கோம் அப்படின்னு.
ஓகே.
சூரியன் நிறைய இது சொன்னார், என்னை வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக மாற்றிட்டார் இவர் அப்படின்போது ரொம்ப பெருமையாக இருந்துச்சு.
ஓகே. தென் எது வந்து உங்களுக்கே சவாலா இருக்கிற ஃபைட் இதுவரைக்கும் வொர்க் பண்ணதுலயே?
நான் சொல்கிறது Kantara then Garudan.
Kantara. Garudan.
Yes yes yes
Okay. கருடனும்.
yes yes yes. எனக்கு அதுதான் சொல்கிறேனே, அவருக்கு எப்படி பண்ணுறதுன்ற விஷயம் இருக்குல்ல.
ம், ம். பண்றது.
ஆனால் மக்கள் அக்செப்ட் பண்ணணும்.
ஆ.
நான் பாட்டு ஏதோ ஒன்று பண்ணி விட்டுட்டு என்னடா இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிடக்கூடாதுல்ல.
ஆ. ம். எஸ். ம். ஆமா.
ஸோ எனக்கு அதுவுமே பெரிய டாஸ்க்காக தான் இருந்துச்சு.
ம். ஓகே.
ஸோ இந்த படம் அது இப்போது இது வந்ததுக்கப்புறம் அதை விட இது பெரிய ஒரு டாஸ்க்காக இருந்துச்சு.
ம். இது இதா இருக்கு.
ரொம்ப இது எப்படி பண்ண போகிறோம், எப்படி இது பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு இது இருந்துச்சு.
ஓகே.
எல்லாத்துக்குமே வந்து என் டீமும் என் கூட, அதாவது என் கூட வந்து என் டீம் வந்து ஒரு 5 பேர் இருக்காங்க.
எத்தன பேர் இருக்காங்க? ஓகே.
ஸோ அது இல்லாமல் எனக்கு வந்து என் ஸ்டண்ட் யூனிட்லேருந்து என் ஸ்டண்ட் மாஸ்டர், நான் ஸ்டண்ட் டீம், பட் என் கூடவே இருக்கிறவங்க வந்து ஒரு 5 பேர் இருக்காங்க.
ஓகே. ஆ. ஓகே.
ஸோ அவங்க தான் மெயினாக வந்து எனக்கு பேக் போனாக இருந்து, ஸோ எனக்கு கூட இருந்து, ஸோ எதுவாக இருந்தாலுமே பண்ணலாம், இது பண்ணலாம், அது பண்ணலாம் அப்படின்னு ஒரு டிஸ்கஸ் பண்ணி பிளான் பண்ணுவோம்.
ம். ம்.
Plan பண்ணி எனக்கு yeah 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 yes yes yes.
okay. main 5 pillars இல்லையா?
Music. அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.